natrinai padal. குறிஞ்சிமலைக்குறத்தி விருந்து பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை தோழி ஆற்றது அருமை அஞ்சி தான் ஆற்றாளாய்ச் சொல்லியது. பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் இல்லை. ஆள் இல் பெண்டிர் தாளின் செய்து. நுணங்கு நுண் பனுவல் போலக் கனம் கொள. ஆடு மழை தவழும் கூடு உயர் நெடு வரை. முடமுதிர் பலவின் குடம் மருள் பெரும் பழம். கல் கெழு குறவர் காதல் மணமகள். கரு விறல் மந்திக்கு வரு விருந்து அயரும். வான் தோய் வெற்ப சான்றோய் அல்லை எம். காமம் கனிவது ஆயினும் யாமத்து. இரும் புலி தொலைத்த பெருங் கை யானை. வெஞ் சின உருமென் உரரும். அன்று ஒரு சிறு நெறி வருதலானை. தேட்டத்திற்குரிய காதலன் இல்லாத தாபதமகளிர் தாம் தேடி உண்ணுமாறு முயன்று நூற்கின்ற நுணங்கிய நுண்ணிய பஞ்சு போல கூட்டமாகக் காற்றால் அலையப்படும் மேகந் தவழ்கின்ற கொடுமுடிகள் உயர்ந்த நெடிய மலையிடத்து முடப்பட்டு முதிர்ந்த பலாமரத்திலுள்ள குடம் போன்ற பெரிய பழத்தின் சுளையை மலைச்சாரலில் உழுதுண்டு வாழுங் குறவர் தாம் அன்போடு பெற்று வளர்த்து வருகின்ற இளமகள் கரிய விரலையுடைய மந்தியை வருவிருந்தாக ஏற்றுக் கொண்டு கொடுத்து ஓம்பா நிற்கும் விசும்பில் நீண்ட மலைநாடனே, எம்பால் நீ காமம் மிகுதியாகக் கொண்டிருப்பினும் இரவு நடுயாமத்து கரிய புலியைக் கொன்ற பெரிய கையையுடைய யானை கொடிய சினத்தையுடைய இடி போல முழங்கா நிற்கும் யாவரும் அஞ்சுகின்ற சிறிய கொடிய வழியின் வருதலானே, நீ சால்புடை அல்லை. ஆதலின் இங்ஙனம் நீ வருதலை நீக்கி வேறு தக்கதொன்றனை செய்வாயாக. natrinai padal தலைவன் வரவு குறித்து தலைவி தோழியிடம் கூறுவதாக அமைந்துள்ளது. தலைவன் மீது காதல் இருந்தும் அவன் வரும் வழியின் ஆபத்து கருதி கவலைப்படுகிறாள். அவன் வரும் மலைப்பாதை அச்சம் தருவதாக உள்ளது. அங்கு பெரிய யானைகள் இடி முழக்கத்துடன் உலவும். மேலும் பலாப்பழத்தை மந்திக்கு விருந்தளிக்கும் குறவர் மகள் வாழும் வளம் நிறைந்த மலை அது. இத்தகைய கொடிய பாதையில் தலைவன் வருவது தலைவிக்கு அச்சத்தை ஏற்படுத்துகிறது. எனவே தலைவன் மீது காதல் இருந்தும் அவனுடைய பாதுகாப்பைக் கருதி தலைவி அவனை அவ்வழியில் வரவேண்டாம் என்று தோழியிடம் கூறுகிறாள்.